அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம்னு சொல்லிட்டு ஒரு நாள்பட்ட நோய்க்குள்ளே மாட்டியிருக்கிறோம்னா அது நம்மளுடைய ரத்தத்தை எல்லாம் கெடுத்துருது அப்படின்றது மற்றவர் சொல்லியும் நாம் கேள்விப்பட்டுக்கிறோம், நாமளும் உணர்றோம். இந்த ரத்தம் கெட்டு போனதை எப்படி சுத்தப்படுத்துவது அப்படின்றது தான் நமக்கு தெரியலை. அப்படின்றது தான் இன்னைக்கு பல பேருடைய புலம்பல்களாக இருக்குது. உங்களுடைய ரத்தத்தை சுத்தம் செய்தால் மட்டுமே பல நாள்பட்ட நோய்களிலிருந்து வெளிவர முடியும். அப்படி ரத்த சுத்தி எப்படி எளிமையாக வீட்டிலிருந்து பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். ரத்த சுத்தி, நம்மளுடைய ரத்தம் சுத்தமானால் நம்முடைய பல நோய்கள் நமக்கு முதல்ல வராமலே தடுக்கலாம். வந்திருக்கக்கூடிய கிரானிக் டிசீஸும் வெளியே போயிடுங்க. ஏன்னா எந்த நோயை எடுத்தாலும் உங்களுடைய ரத்தத்தில் அதிகப்படியான கழிவுகள் இருக்குது அப்படின்றது தான் நமக்கு இன்றைய சூழல் வந்து ஏற்படுது. ஆமாம், அப்போ பல நோய்களை வந்து குணப்படுத்தணும்னா உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? ரத்தத்தில் முதல்ல எதனாலலாம் கழிவுகள் வந்து சேருது, அப்போ அதெல்லாம் முதல்ல நம்ம வந்து கட் பண்ணணும் இல்லையா? அதை முதல்ல நாம் வந்து பண்ணணும். அதாவது நம்மளுடைய வீட்டு பக்கத்தில் வரக்கூடிய ஆற்று தண்ணியாக இருக்கட்டும், இந்த ஆற்று தண்ணி சுத்தமாக வராமல் ஏன் அழுக்குகளாக வருது? அப்போ அந்த பக்கம் நமக்கு முன்னாடி ஏதோ கார்பரேஷன் பைப்பு ஏதாவது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுக்குள்ளே வந்து சேர்த்துருப்பாங்க. அப்போ அந்த அந்த பைப் லைன்லேருந்து வரக்கூடிய அந்த கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று தண்ணியோட கலந்து வரும். அப்போ நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட வரப்படும் பொழுது அது எல்லாம் கலந்து நமக்கு வந்து வருதா? அப்போ ரத்தம் அங்கே கெட்டு போன மாதிரி இங்கே வந்து ஆற்று தண்ணியும் கெட்டு போயிருக்குது. இப்போ இப்படிலாம் பல காரணங்கள் வந்து பார்க்குறோம்ல. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம உடம்புக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இது மாதிரி ஓகேங்களா, உள்ளே ஏதோ ஒரு கழிவுகள் நம்முடைய ரத்தத்தில் கலக்குது அப்படின்றத அர்த்தம். எது எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு நோய்க்கு வந்து நம்மளுடைய உணவில் தான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்போம்ல, அந்த வகையில் உணவுலையும் நாம் வந்து கழிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரத்தத்தில் ஒட்டக்கூடிய கழிவுகள் நாங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டு இருக்கிறோன்னா அதுதான் வந்து ரத்தத்தில் அதிகமாக சுத்த ஆரம்பிச்சிருது. ஓகேங்களா, ரத்தத்தோட அடர்த்தியை வந்து கெடுத்துருது. ஒட்டக்கூடிய கழிவுகள்னால் மைதா மாவு ஐட்டங்கள், மில்க் ப்ராடக்ட், இந்த மில்க் ப்ராடக்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டக்கூடிய கழிவுகள். அப்போ நம்ம ரத்தத்தில் ஒட்டிக்கிட்டு அதுதான் இன்றைக்கி வந்து ரத்தத்தில் ரத்தத்தோட அடர்த்தியை அதிகமாக்கிறது, ரத்த குழாய் அடைப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி பிளட் பியூரிஃபை இல்லை, இது வந்து ரத்தம் கெட்டு போயிருக்குது அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான அடையாளங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அது நம்மளுடைய ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து அரிப்பு எடுக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு லைட்டாக வந்து அரிப்பு எடுக்குது அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கலாம் உங்களுடைய ரத்தம் கெட்டு போயிருக்குது அப்படின்னு. அப்போ இது மாதிரி உணவு முறைகளில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மைதா மாவு ஐட்டங்கள், மில்க் ப்ராடக்ட்டு, மசாலா ப்ராடக்ட்டு, பொரித்த உணவுகள், அதில் நிறைய கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி வந்து வரக்கூடிய உணவுகள், இதெல்லாம் நம்ம வந்து எடுக்கப்படும் பொழுது உங்களுடைய ரத்தத்தில் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ஏதோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெமிக்கல் மருந்துகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்தோம்னா அதுவும் வந்து ரத்தத்தை கெடுக்கலாம். சில கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அது ஸ்மெல்லு மூலமாக உள்ளே போச்சுன்னா கூட அதுவும் உங்களுடைய ரத்தத்தை கெடுக்கலாம். அப்போ இந்த ரத்தம் கெட்டு போச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல பல டிசீஸ் வரும்னு சொல்கிறோம்ல, என்னெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னோம்னா வெரிகோஸ் வெயின் ஏற்படலாம். ரத்தம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்படலாம். கால் பாதம் கருப்படிக்கலாம், உங்களுடைய ஃபேஸ் கருப்படிக்கலாம், உடல் முகங்கள், உடலில் ஸ்கின் எல்லாமே வந்து கருப்படிக்கலாம், ஸ்கின்னு டைட் ஆகலாம். இதெல்லாம் உங்களுடைய ரத்தம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். ஆமாம், அப்போ ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்குன்னா அதற்கு அடிப்படை காரணம் உங்களுடைய ரத்தம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ரத்தம் கெட்டு போயிருக்கிறதுல ஸ்கின்னெல்லாம் ஒன்றும் அரிப்பு எதுவுமே எடுக்கலைங்க எனக்கு. ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த உதாரணம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுடைய ரத்தம் கெட்டு போயிருக்குன்றதை உங்களால் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு மீட்டிங் போயிருக்கிறீங்க, அது ஒரு ஓப்பன் ஹாலு, ஓப்பன் ஹாலில் ஒரு ரவுண்ட் டேபிளில் ஒரு பத்து பேர் உட்காந்து சாப்பிட்றீங்க. உங்களை மட்டும் கொசு கடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொசு வந்து உங்களை மட்டும் தான் கடிக்குது, மற்ற யாரையுமே கடிக்கலை. அப்போ என்ன அர்த்தம்னா உங்களுடைய ரத்தம் கெட்டு போயிருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த கொசு இங்கே ரத்தம் கெட்டு போயிருக்கிறவர்களை தான் வந்து கடிப்பாங்க. ஆ பாருங்களேன், நம்ம சொல்லுவோம்ல, என்னப்பா உன்னைய மட்டும் கொசு கடிச்சிக்கிட்டே இருக்குது, எங்களெல்லாம் வந்து கடிக்கலைன்னுபாங்க அந்த டேபிளில். நம்மளும் சொல்லுவோம், உங்களெல்லாம் கொசு கடிக்கலையா, என்னைய மட்டும் ஏன் அப்படி கடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் கேட்போம். ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஒரு டேபிளில், ஓப்பன் டேபிளில் கொசு எங்கே வேணாலும் போய் உட்காரலாம், யாரை வேணாலும் கடிக்கலாம். அப்படி இருந்தும் ஒரு நபரை மட்டுமே வந்து கடிக்குது. அதில் உள்ள ஒரு நாலு பேரை மட்டும் தான் கடிக்குது, மீதி ஆறு பேரை கடிக்கலை. கேள்விப்பட்டிருப்போம், அனுபவிச்சிருப்போம். அதற்கு காரணம் உங்களுடைய ரத்தம் கெட்டு போயிருக்கிறதுனால. அப்போ இந்த எந்த ரத்தம் அழுக்கு ரத்தமாக இருக்குதோ அந்த ரத்தத்தை தேடி தான் பாக்டீரியா வரும், வைரஸ் வரும், இது போன்ற கிருமிகள் வரும், இது போன்ற கொசுக்கள்லாம் வரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சுத்தமான இடத்துல நமக்கு ஏதாவது கொசு வருதா பாருங்களேன். நம்ம பாருங்கள், சாக்கடை இருக்குதுன்னா அந்த சாக்கடை கிட்ட கொசு வருது. ஆனால் அதே நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா வர்றதில்லை. நம்மளுடைய உடம்புக்குள்ளே அப்படி தான் ரத்தம் சுத்தம் இல்லைனா தான் உங்களை கொசு கடிக்கும் அப்படின்றத புரிஞ்சுங்க. அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த கொசு எப்படி உருவாகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் எல்லாம் சாக்கடையிலேருந்து தான் உருவாகுதுன்னு சொல்லுவோம். ஆனால் ரியல் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு எந்த ஒரு உயிரினமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து அது உருவாச்சோ திரும்பவும் நம்ம அங்கேயே தான் வந்து சுற்றும், அங்கேயே தான் சுற்றும். ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல சொல்கிறேன்.
இப்போ எறும்பு வந்து எப்படி உருவாகுது பாருங்களேன். எறும்பு எப்படி உருவாகும் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எறும்பு எப்படி உருவாகுது? இப்போ நீங்கள் கொஞ்சோன்னு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஜீனியை கொட்டிட்டீங்க. கொட்டிட்டு நீங்கள் வெளியில் போயிட்டீங்க. வெளியில் போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றீங்க. வந்தால் அந்த ஜீனியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எறும்பாக வந்து மொக்கும். இந்த எறும்பெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? பக்கத்து ரூமில் இது வரைக்கும் தங்கிருந்துச்சோ? நீங்கள் வந்து ஜீனி எப்படா போடுவீங்க நான் வந்து சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு வேளை தங்கிருந்துச்சோ? இல்லை பக்கத்து வீட்டிலேருந்து வந்துச்சோ? கிடையாது. அப்போ இது எங்கேருந்து வந்துச்சு? அப்போ கொஞ்சம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கரெக்டுங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புது வீடு கட்டி நீங்கள் வந்து குடி போகிறீங்க. அந்த புது வீட்டில் பல்லியே இல்லை. ஆனால் ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தோம்னா செவத்தில் பூரா பல்லியாக சுற்றுது. இந்த பல்லி எங்கேருந்து வந்துச்சு? நீங்கள் வந்து அது ஓப்பன் கிரவுண்டு, அந்த பக்கம் பல்லி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பக்கத்து வீட்டிலேருந்து பல்லி வந்திருக்குமோ? அதான் கிடையாது. கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுபோல் அந்த புது கிச்சனில் கர அந்த கரப்பான் பூச்சியே இல்லை, பாத்ரூமில் கரப்பான் பூச்சியே இல்லை. ஆனால் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கரப்பான் பூச்சி வந்துடுது அந்த இடத்துல பூரா. அப்போ நம்மளுடைய கிச்சனை சுற்றி கரப்பான் பூச்சி சுற்றுது, பாத்ரூமில் கரப்பான் பூச்சி சுற்றுது. இங்கே நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ இது போன்ற இந்த உயிரினங்கள்லாம் வந்து எப்படி ஏற்படுது, எப்படி உருவாகுது பாருங்கள். ஜீனியிலிருந்து தான் அந்த எறும்பே உருவாகுங்க. அந்த ஜீனியினுடைய ஒரு காற்றும் ஓகேனா அதனுடைய அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய வெப்பமும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு உயிரினம் உருவாகும். அதனால தான் அது ஜீனியவே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அதோட அம்மா தானே அங்கேருந்து உருவானதுனால. அப்போ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பல்லி வந்திருக்குன்னா நீங்கள் பாருங்களேன், அந்த டியூப்லைட்டை பட்டியை அந்த டியூப்லைட் பட்டியை பிரித்து பார்த்தோம்னா டியூப்லைட் பட்டிக்குள்ளே பல்லியோட முட்டை இருக்கும். அப்போ அந்த பல்லியோட முட்டையை யாரோ கொண்டு வந்து டியூப்லைட் பட்டிக்குள்ளே வச்சுட்டாங்களோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். புது வீட்டில் அங்கே எப்படி யார் இது பண்ணுவான்? கிடையாதுல்ல. அப்போ டியூப்லைட் பட்டிக்கு பின்னாடி இங்கே தான் பல்லியே உருவாயிருக்குது. அதனால தான் டியூப்லைட்டையே சுற்றிக்கிட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், செவத்தில் சுற்றினாலும் அங்கே உள்ள டியூப்லைட்டே சுற்றிக்கிட்டு இருக்கும். பொதுவாக முன்னாடி இருந்த டியூப்லைட்டில் தான் அந்த மாதிரி பல்லி வந்தது. இப்போ எல்இடி வச்சுட்டோம் பார்த்தீங்களா, எல்இடி டியூப்லைட்டு. அதுக்கப்புறம் அந்த பல்லி வர்றதில்லை. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். முன்னாடி இருந்த டியூப்லைட்டில் தான் டியூப்லைட் பட்டியில் பார்த்தா அடியில் பூரா முட்டையாக இருக்கும். அசுத்த காற்றும் அசுத்த வெப்பமும் இணைந்து ஒரு உயிரினம் உருவாகுதுங்க. அது அசுத்தம் தான் பண்ணுங்க. பல்லி எச்சில் பற்றக்கூடாது, பல்லி எச்சில் சாப்பாட்டில் பற்றக்கூடாது, குழம்புல பற்றக்கூடாது. எவ்வளோ பாதுகாக்கிறோம், விஷம் அப்படின்னு. கரெக்டுங்களா? அப்போ அசுத்த காற்றும் அசுத்த வெப்பமும் கலந்து ஒரு உயிரினம் உருவானால் அது அசுத்தம் செய்யக்கூடியது, அவ்வளோதான். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரப்பாம்பூச்சி அங்கே பாருங்கள் கிச்சனில் அங்கே அசுத்த காற்றும் அசுத்த வெப்பமும் சேர்ந்து உருவானது. பாத்ரூமில் அதுவும் அதே தான். அதனால் ஒரு ஒரு டப்பாவில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறு குறு தானியத்தை வந்து நீங்கள் அரைச்சி பவுடர் பண்ணி உள்ளே வச்சிட்டிங்கன்னா அது ஒரு ஆறு மாதத்துக்கு புழங்கல்னு வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி பாருங்கள், உள்ளே பூரா வண்டாக இருக்கும். இந்த வண்டை யார் கொண்டு வந்து உள்ளே போட்டது? அங்கேருந்தே உருவானது. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உங்களுடைய ரத்தத்தை மட்டும் வந்து கொத்தி உறிஞ்சுதுன்னா ஒரு கொசு அது எங்கேருந்து உருவாயிருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஏன் பக்கத்துக்காரர் பக்கத்தில் உள்ளவரை கடிக்கலை? அவர் மேலே போய் உட்காரும். கொசுவாக மொக்கிற இடத்துல நீங்கள் நடுவில் போனீங்கன்னா எல்லார் மேலேயும் கொசு உட்காரும், ஆனால் கடிக்காது. அந்த கொசு உட்காந்துக்கிற ஃபீல் தான் இருக்கும். அவர் அப்படியே தட்டி விட்டுறலாம், ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கொசு மட்டும் போய் உட்காந்து ஒருத்தரை கொத்து கொத்துன்னு கொத்தும் பாருங்க, அவ்வளோதான், டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பார். யாருக்கு அழுக்கு ரத்தம் இருக்கிறதோ அந்த அழுக்கு ரத்தத்திலிருந்து கொசு உருவாகுதுங்க. இது ஒரு சயின்ஸ் சொல்லுது. அப்போ இது மாதிரி வந்து நமக்கு வந்து கொசு கடிக்குதுன்னா உங்கள் ரத்தம் சுத்தம் இல்லைன்னு அர்த்தங்க. நீங்கள் உங்கள் ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க, இதுதான் உங்களுடைய பல பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். ரத்தம் சுத்தம் இல்லைன்னா உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளம், ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், கண் ப்ராப்ளம், ஹேர் ஃபால், ஹேர் இதெல்லாம் இதாகிறது. ஏன்னா அங்கே தான் உள்ள வேர்க்காலில் இருக்கக்கூடிய இது சத்துக்கள் இல்லையே. ஓகேங்களா? இருதய பிரச்சனைகள், கல்லீரல் பிரச்சனைகள்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அதுதான் பல பிரச்சனைகள் உண்டு பண்ணுது. உங்களுடைய உடலின் மொழி எப்படி சொல்லுவோம்? உங்கள் ரத்தம் சுத்தம் இல்லைன்னா எப்படி சொல்லுவோம்? உங்களுடைய கால் பாதத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் டாட்ஸாக இருக்கும். உங்களுடைய நாக்கை பார்த்தீங்கன்னா நாக்கை நீட்டு சொன்னால் நாக்கில் பூரா பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பு புள்ளிகளாக இருக்கும். நிறைய பேர் கருணாக்குன்னுபாங்க. ஆக்சுவலி நம்ம என்ன சொல்லுவோம்னா அது வந்து கருணாக்கு கிடையாதுங்க. உங்களுடைய நாக்கில் ஃபுல்லாக வந்து காமிக்கிறது உடலின் மொழி. இது வந்து ரத்தம் சுத்தம் இல்லை, ரத்தம் அழுக்காக இருக்குன்றதை காமிக்குது, வேற ஒன்றுமே இல்லை. உங்கள் ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளாக் கலர்ஸ்லாம் மாறும். காலில் உள்ள பிளாக் கலர்ஸ் மாறும். உங்களுடைய நெயிலில் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் கலர்ஸ் லைன் வந்துருக்குல்ல, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரத்தம் சுத்தம் இல்லைன்றதை காமிக்கிறது தான். அப்போ என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ நம்மகிட்டலாம் நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த ரத்தம் சுத்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் முதல்ல ரத்தம் சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை தான் முதல் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நான் முதல்ல ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், நேச்சுரோபதி மருத்துவர்கள் எல்லாம் வந்து அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் இருக்கிறதுனால அவங்க முதல்ல பிளட் கிளென்சிங், இந்த பிளட் கிளென்சிங்கை முதல்ல கொடுத்து பிளட் கிளென்சிங் பண்ணிட்டு தான் அது. அதற்கு நிறைய உணவு முறைகளில் மருந்துகளில் சொல்லுவாங்க. நம்ம முதல்ல கூட க்யூர் பிளட் அப்படின்னு சொல்லிட்டு பிளட்டை க்யூர் பண்ணுறது, ப்யூரிஃபை பண்ணுறது, அது மாதிரி வந்து க்யூர் பிளட்டுன்ற சிறப்பு கூட கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா பிளட்டு ப்யூரிஃபை ஆகிட்டே இருக்கும். ஆமாம், சர்வரக்ஷா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது நல்லா பிளட்டை வந்து பார்த்திங்கன்னா ப்யூரிஃபை பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ முதல்ல பிளட்டை ப்யூரிஃபை பண்ணோம்னா மட்டும்தான் அதுக்கப்புறம் வந்து சாதாரணமாக வந்த ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்கட்டும், சோரியாசிஸாக இருக்கட்டும், கிரானிக்கான எந்த ஒரு டிசீஸாக இருக்கட்டும், அது வந்து கட்டுப்படும். அப்போ உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. இப்போ வீட்டிலேருந்தே உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தணும்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபஸ்ட்டு விஷயம் ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற மாதிரி ஒரு உணவை தினந்தோறும் ஒரு உணவாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, அதுதான் பெஸ்ட். அப்போ அது என்ன உணவாக இருக்கணும், எந்த நேரமாக இருக்கணும் அப்படின்னம்னா அது வந்து காலை உணவாக இருக்கணும். அந்த காலை உணவு ரத்த சுத்திக்கான உணவு அப்படின்னு வச்சுக்கோங்க, அதான் பெட்டர். ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கான உணவா அது என்னங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பெஸ்ட்டு வந்து என்ன தெரியுங்களா, பழம்தான். வெறும் பழம்தான். காலை உணவு ஒன்லி ஃப்ரூட்ஸ் எடுங்க. என்ன மேட்ருனா, நல்ல உணவுகள் நல்ல உணவுகளில் இருந்து எந்த ஒரு கிருமியும் உருவாகாது. ஓகேங்களா? அப்படி ஒரு வேளை உருவானாலும் அது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவாக தான் இருக்கும். ஆனால் அது கெட்டு போச்சுன்னா தான் அந்த கெட்டு போனதுலேருந்து உருவாகிறது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தீங்கு செய்யக்கூடிய பாக்டீரியாவாக உருவாகுது. அப்போ பல உணவுகள், கெட்டியாக இருக்கக்கூடிய பழங்கள், அழுகி போன பழங்கள், நல்ல கனிஞ்சு போன பழங்கள் கிடையாது, கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய பழங்களை காலை உணவாக எடுத்துக்கிட்டே வாங்க. காலை உணவு பழம் அப்படின்ற அந்த ஒன்று போதுங்க, என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இது போக தேங்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காய் உணவு காலை உணவு தேங்காய் உணவாக மாற்றுங்க. இந்த ஒரு வேளை உணவு காலை உணவை மட்டும் நீங்கள் பழ உணவுகளாகவும் தேங்காய் உணவுகளாகவும் மாற்றி பாருங்கள். உங்களுடைய ரத்தம் சூப்பராக சுத்தமாக ஃபீல் ஆகும். உங்கள் உடம்பு ஃபுல்லாக அரிச்சிக்கிட்டே இருக்குதுங்க அப்படின்னோன்னா காலை உணவை நீங்கள் என்றைக்கு நீங்கள் தேங்காயாக மாற்றுறீங்களோ, என்றைக்கு நீங்கள் பழமாக மாற்றுறீங்களோ எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் ரெகுலராக கொண்டு போங்க. வித்தின் தேர்ட்டி டேஸில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஒரே மாதத்தில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். அரிப்புகள் குறைஞ்சிரும். நூற்றி இருபது நாள் கழித்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு டேபிளில் நீங்கள் போய் உட்காந்து பாருங்கள். கொசு இருக்கக்கூடிய இடத்துல ஒன் டுவெண்ட்டி டேஸில் உங்கள் பிளட் கிளென்சிங் சூப்பராக நடந்திருக்கும். உங்கள் உங்களுடைய மேலே வந்து கொசு வந்து கடிக்காமல் வேணால் உட்காரலாம், கடிக்காது. இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? இந்த பிளட்டில் டாக்ஸின்ஸ் இருக்கான்னு போய் நான் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரியுமா அப்படின்னம்னா எந்த பிளட்டு டெஸ்ட்லேயும் தெரியாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. உங்கள் உடம்பு தான் சொல்லும் உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வருதா, அரிப்பு வருதா, ஊறல் வருதா, பிளாக் டாட்ஸ் வருதா, நாக்கில் வருதா, கால் பாதத்தில் வருதா, நெயிலில் வருதான்னு தெரிஞ்சுக்கங்க. இப்படி தான் நம்மளுடைய உடலின் மொழிகள் சொல்லும். பிளட் டெஸ்ட்டில் போய் உங்களுடைய பிளட்டில் டாக்ஸின்ஸ் இருக்கான்னு பார்க்க முடியாதுங்க. அது ஏதாவது பாக்டீரியா ஒன்று உருவாகி அது இன்ஃபெக்ஷன் பண்ணுற நிலைமைக்கு போனால் தான் நீங்கள் போய் அதுக்குள்ளே போயிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிற இருக்கு லெவலில் இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. அதனால் காலை உணவை மட்டும் நீங்கள் தினம்தோறும் பல உணவுகளாக மாற்றி உங்களுடைய பிளட்டை detox பண்ணி என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.